வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு பதிவு, மனிதனின் ஆயுட்காலம் குறுகி கொண்டே போவதற்கான காரணங்கள் என்ன? ஆக்சுவலாக நம்ம சராசரி ஆயுட்காலம் நம்ம ஃப்ரீடம் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் அது படிப்படியாக உயர்ந்தது, படிப்படியாக ரைஸ் ஆகி நல்ல ஒரு வாழ் செவன்ட்டி ப்ளஸ் வரைக்கும் போனோம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருதுங்கிறதுனால தான் இந்த பதிவு. சரி, எதனால் குறையுதுன்னு காரணத்தை ஆராய்ஞ்சோம்னா, உடற்பயிற்சியின்மை, உடல் உழைப்பு இன்மை, இரவில் கண் விழித்திருத்தல், காலை உணவை தவிர்த்தல், ஆரோக்கியமற்ற உணவுகள் மீது நாட்டம், பணத்தை நோக்கிய ஓட்டம், பழைய உணவுகளை சூடாக்கி சூடாக்கி உண்ணுவது, கவலைகளை கட்டிக்கொண்டு இருத்தல், வாழ்வில் உணவை முதன்மைப்படுத்தும் தன்மை இல்லாமல் போவது, உணத உணவை தரமாக்க தவறுவது, கண்டதையும் கொட்ட நம் உடல் குப்பை தொட்டி அல்ல என்பதை உணராமல் இருப்பது, நேரத்துக்கு உறங்காமல் இருப்பது, இரவு உறக்கத்தின் போது தன் உடல் தன்னைத்தானே சீராக்குகிறது என்பதை தெரியாமல் இருப்பது, தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சூடான நீர் அருந்து தவறுவது, தினமும் ஒரு பழத்தை வெறும் வயிற்றில் உண்ணாமல் இருப்பது, போதிய அளவு நீர் அருந்தாமல் இருப்பது போன்ற பல காரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னும் இதை சரி செய்து கொள்வதற்கு என்ன பண்ணலாம்னா, பச்சையாக உண்ணக்கூடிய தேங்காய், ஊற வைத்த நிலக்கடலை, வெள்ளரி பிஞ்சு, கேரட், சின்ன வெங்காயம், பழங்கள், நட்ஸ் போன்றவற்றை முடிந்தவரை தினமும் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். காலை உணவை தவிர்க்காது ஆரோக்கியமானதை தேர்வு செய்து உண்ணுங்கள். குறிப்பாக மலேசியன் பிரேக்ஃபாஸ்ட் நெட்டில் அடித்து பாருங்கள், லாசி நாசிலோமான்னு வரும். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை பார்த்து அதை காப்பி அடித்து காலை உணவாக அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அளவாக உண்ணுங்கள், எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்கள். தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டு இருப்பதை தவிருங்கள். யோகா, தியானம் என்பது உணவை போன்று அவசியமானது என உணருங்கள். மூன்று வேளை உண்பதால் இரண்டு வேளை அவசியம் ஒரு வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லதுங்கிறதையும் கடைபிடிக்க ஆரம்பியுங்கள். இறுக்கமாக இருக்காது, சிரித்து பேசி மகிழ்ச்சியாக இருங்கள். உங்கள் வட்டத்தை இயந்திரத்தோடு குறுக்கிக் கொள்ளாதீர்கள், அதாவது மொபைலோடு குறுக்கிக் கொள்ளாமல் இருங்க. அழுது வடியும் சீரியல்களை பார்த்து சீரியல் பார்த்து ரொம்ப சீரியஸான மனநிலைக்கு போய்விடாதீர்கள். சிரிக்க வைக்கும் காட்சிகளை கண்டு கழியுங்கள். ஆளை கொள்ளும் கவலைகளை புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை ஆடையாக அணியுங்கள். உங்கள் மனதுக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் செய்யுங்கள் என்று சொல்கிறாங்க. நான் அதை கடைசி வரைய மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்கிறேன். உங்களுக்கு எது ஹாப்பினஸை கொடுக்குறோ do it. எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ செய்யுங்க. அது மட்டும்தான் நிஜம், நிதர்சனம். ஏன்னா மற்றவங்களுக்காக வாழும் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை குறுக்கி விடும். உங்கள் வாழ்வை நீட்டித்து கொள்வதற்கு உங்கள் மனதுக்கு பிடித்தது, உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் விஷயங்களை மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. அது நல்ல விஷயமா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன்.